நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு போன வாரம் ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டோம். இப்போ அண்மை காலத்தில் சீமான் வெர்சஸ் பெரியார் அப்படின்னு ஒரு ஒரு விவாதம் போயிட்டுருக்கு நம்ம சொசைட்டியில். இது சார்ந்த ஒரு சின்ன புரிதலை நம்ம ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பதிவு போட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்த்துருக்குறாங்க அப்படின்றது ஒரு நல்ல செய்தி. அதில் நிறைய நண்பர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டே வந்துட்டுருக்காங்க. எல்லா கருத்துக்களும் நமக்கு சாதகமாகவே இருக்கணும்னு நினைக்கிறது அது ரொம்ப தப்பு. மாற்று கருத்து உடையவர்கள் இந்த சமுதாயத்தில் இருந்தால் தான் அது ஆரோக்கியமான வளமையான ஒரு சமுதாயம். அந்த வகையில் மாற்று கருத்து வைத்த நண்பர்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு சில நண்பர்கள்லாம் ரொம்ப கண்ணியமாக ரொம்ப பெருசாக எழுதியிருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு இலைமறை காயாக என்ன திட்டணுமோ அவ்வளோ ஒரு ஜென்யூனாக அவங்க அந்த எழுத்துக்களை அந்த சொற்களை கையாண்ட விதம் உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ்வளோ கண்ணியமான நண்பர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த ச என்ன சொல்கிறது, இந்த யூடியூப்பில் எவ்வளோ கண்ணியமாக எதிர்கருத்து வைக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிஞ்சது. ஒரு சில நண்பர்கள் வந்து அப்பட்டமாக திட்டத்தையும் கவனிக்க முடிஞ்சது. என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், நான் சின்ன வயசுலேருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு அந்த காலகட்டத்துலேருந்தே நம்ம எல்லாருக்குமே இந்த விஜய் அஜித் சண்டைலாம் வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த ஏஜில் கூட நான் எனக்கு பிடிச்ச ரசனையை நான் நண்பர்கள்கிட்ட சந்தோஷமாக சொல்லுவேனே தவிர அதை சண்டையாக கொண்டு போனதே கிடையாது. ஏன்னா எதிர் எதிரில் இருக்கிறவங்கள மனசை காயப்படுத்தக்கூடாதுன்னு என்னமோ தெரியல, அந்த வயசுலேருந்தே எனக்கு அப்படி ஒரு பழக்கம். அதனால தான் சமுதாய சமுதாயத்தில் ஒரு செய்தியை நம்ம சொல்லும் பொழுது ரொம்ப கவனமாக அதை யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு எவ்வளோ திட்டமிட்டாலும் அது எங்கேயாவது போய் ஒரு இடத்துல அது நிற்கும், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் என்னுடைய கருத்துக்காக உங்களுடைய கருத்தை நீங்கள் மாற்றிக்கணும்னு நான் எந்த இடத்துலையும் சொல்லவே கிடையாது. எப்படி காலகாலமாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரசனையை நான் ஏதோ ஒரு ரெண்டு மூணு இடத்துல படிச்சுட்டு வந்து அதை சொல்லும் பொழுது நீங்கள் மாறணும்னு நான் எப்படி நம்பலாம்? அதே நேரத்தில் நீங்கள் மாறுங்கன்னு நான் சொல்லவும் கிடையாது. இந்த சமுதாயத்தில் இப்படி ஒரு பெரிய ஒரு ஒரு சமநிலை இல்லாமல் பெரிய பெரிய அறிஞர்களுக்குள்ளே சண்டை வருது. அப்போ இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. எதை நம்பலாம் எதை நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தேவை. அதன் அடிப்படையில் தான் சீமான் அவர்கள் பேசிய அந்த கருத்துக்களை நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். பெரியார் ஐயா வந்து அவருடைய கருத்துக்களை எல்லாமே நீங்கள் ஒரு சேர சேர்த்து எடுத்தீங்கன்னா, குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்பது போல, அதில் எது அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தா இந்த சமுதாயத்திற்கு தேவையான நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அவர் தமிழை காட்டு மிராண்டி தமிழ்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தமிழர்களை அந்த சமயத்தில் கை வைக்கிறாரு. இது யாருக்கு தெரியாமல் இருக்குன்னு நம்ம யோசிக்கணும். இது எல்லாருக்குமே தான் தெரியும். அடிப்படையில் எனக்கு எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற த அக்கா தங்கச்சி கூட விட்டுருவோமே, எல்லாருக்குமே அம்மானா ஒரு சாமி போல், சாமி போல் இல்லை, சாமி தான். அவங்க தானே நம்மளை பெற்றாங்க. ஸோ எங்கள் அம்மாவை யாருமே பெருசாக அவங்களுக்கான ஒரு ரெக்கக்னைஸ் கொடுக்கல. அந்த இடத்துல எங்கள் அம்மாக்காக ஒரு மனுஷன், அது தனிப்பட்ட முறையில் அவர் நல்லவர் கெட்டவர் அது எனக்கு வேணாம், எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பொண்ணுங்க இந்த சமுதாயத்தில் ரொம்ப முக்கியம்னு பேசியிருக்காரு. அப்புறம் எனக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சிலாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு எனக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் இடத்துல சொத்துன்னு பிரித்தா எங்கள் அக்கா தங்கச்சிங்களும் பிரிக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். இந்த ஒரு சின்ன கூடவே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதை ஒரு பெரிய காரணமாக காட்டி இருக்கிற வீட்டில் அக்கா தங்கச்சிங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அது என்னை பொறுத்தவரையிலும் தப்பு. எப்படி ஒரு தாய் வயிற்றுலேருந்து பிறந்த ஒரு ஒரு பையனுக்கு அந்த பிறந்த வீடு வந்து ஒரு உரிமை இருக்கோ, அப்படி தானே அந்த பொண்ணு. அந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு? ஸோ அதை சிந்திக்கிறதுக்கு முதல்ல மனுஷனாக இருக்கணும். மனுஷ அந்த மனுஷனுக்குள்ள ஒரு இந்த மனித நேயம்னு ஒன்று, அந்த ஒரு சொல்லு அற்புதமான சொல்லு, ஹியூமானிட்டி. அது இருந்தால் மட்டும்தான் அப்படி சிந் அப்படி சிந்திக்க தோணும். இன்னும் கூட பாருங்களேன், நீங்கள் நீங்கள் வந்து என்ன இந்த பதிவில் கூட திட்டுவீங்க, திட்டுங்க. நான் ஒருவேளை ஒரு நல்லது சொல்லும் பொழுது அதில் திட்டு வருதுன்னா அதை விட ஒரு ஒரு நல்ல விஷயம் வேறு என்னவா இருக்க போகுது? பசங்க பைக்கில் போகிறோம், ஒரு பொண்ணு நம்ம ஒரு ஆக்டிவாக ஏதோ ஒரு வண்டியில் போகிறாங்க, ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா எத்தனை பசங்க அதை இயல்பாக பார்க்குறோம்? ஒரு பொண்ணு அதுவே அப்படி ஓட்டுதுன்னா அப்போ நம்ம என்ன சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஒரு மனசு எழு எழுதுல, அது யார் உனக்கு சொல்லி கொடுத்தா?
மறுபடியும் மறுபடியும் நீ பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு யாரையும் பார்க்காத, உன் அம்மாவுக்கான ஒரு அடிப்படை உரிமையாக, அதுக்குன்னு எல்லாரையும் அம்மாவாக பார்க்கணுமா? அது செய்தி கிடையாது. அடிப்படையில் நம்ம அம்மாவுக்கு தே சேர வேண்டிய சில விஷயங்கள் இந்த சமுதாயத்தில் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அது பெரியாராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஒரு ஆள் சொல்கிறாங்கல்ல, அந்த அது என்னன்னு நம்ம சிந்திச்சாலே போதுமே. ஏங்க நம்மளை சுற்றி நடக்கிற அரசியல் ரொம்ப பெருசாக ஒரு விஷயம் போயிட்டு இருக்குங்க, அது நம்மளுக்கு புரியாது. சகோதரா, உன்னையும் என்னையும் சண்டை போட வச்சுக்கிறாங்க சகோதரா. சகோதரா, நீ என்ன ஒரு கேள்வி கேட்டிருக்க, அதில் என்னதம்மா கேட்டிருக்க? பெரியாரை பற்றி நீங்கள் அப்படின்னா நீங்கள் நிறைய படிச்சிட்டீங்க சகோதரா. நான் வந்து சகோதரா, நான் பிஏ தமிழ் படிச்சிருக்கேன், எம்ஏ தமிழ் படிச்சிருக்கேன், எம்ஃபில் தமிழ் படிச்சிருக்கேன், பிஹெச்டி முடிச்சிருக்கேன் சகோதரா. இதெல்லாம் என் தகுதி கிடையாது. கற்றது கைமண்ணளவு சகோதரா. ஒரு ஏழு புத்தகம் எழுதியிருக்கேன் சகோதரா. நான் சிறுகதை தொகுப்பு ஒரு ஏழு எழுதியிருக்கேன். அதில் ஒரு புத்தகத்தை தமிழக அரசு வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தகுதியா? இதெல்லாம் இல்லை சகோதரா, அது கிடையாது. எவ்வளோ படித்தாலும் கற்றது கைமண்ணளவு. எங் நம்ம நமக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு எதன் அடிப்படையில் நம்ம தேர்வு செய்கிறோம்? ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான் அவன், சின்னதாக ஒரு ஒரு அஞ்சு ரூபா பொருள் வாங்கி கொடுத்துருப்பான், அதனால் அவன் நம்மளுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. பெரியார் எனக்கு ஏன் பிடிக்கும்னு சொன்னால், ஏ எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறான் அவன். எங்கள் அம்மா மாதிரி எத்தனையோ அம்மாக்களை வந்து அந்த மனுஷன் பேசுகிறான். ஏன் அயோத்திதாச பண்டிதரை நானும் தான் படிச்சிருக்கிறேன், அம்பேத்கரும் தான் நான் படிச்சிருக்கிறேன். பெரியார் ஏன்னா கொஞ்சம் கோபம், கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும் சகோதரா, கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும். அப்பாவுடைய கோபத்தில் எத்தனை இடங்கள்ல மேலேருந்து பார்த்தா ஒரு ஜாக் பலாப்பழம் மாதிரி அப்பாவுடைய கோபம் நம்மளுக்கு ரொம்ப என்னடா இந்த ஆள் இப்படின்னு ஒரு ஒரு கோபம் வரும். அது அப்பாவின் மறைவுக்கு அப்புறம் நமக்கே கண்ணீர் வந்துடும்ல சகோதரா. நம்ம அப்பா நம்மளுக்காக தானே பேசியிருக்காரு. ஒரு தோழர் கேட்டிருக்காரு, நீ ரொம்ப பெதட்டுற, முழுவதும் படித்தேன், வேஸ்ட்டு உன் ஸ்பீச்சு. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இது பெரிய அறிவு உடையவர்கள், நிறைய படித்தவர்களுக்கு என் பதிவு கிடையாது. தயவு செஞ்சு நீங்கள் என் பதிவு கேட்காதீங்க. ஏங்க என்ன மாதிரி என்ன என்னுடைய சைல்டுஹுட்லலாம் எனக்கு நல்லது கெட்டது சரியாக சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. நான் அடிப்படையில் கானா பற்றி ஆராய்ச்சி பண்ணுவேன். கானாவுக்கு ஒரு புக்கெலாம் எழுதியிருக்கிறேன் நண்பா. எனக்கு இந்த ஃபோக்லோர் சொல்லுவாங்க, நாட்டார் வழக்காற்றியல், சென்னை கானா பற்றி புக்கு எழுதியிருக்கிறேன். பதிமூணு வயசுலேருந்து சாவுட்லாம் கானா பாடுறோம் நான். இதோடு என் அடையாளம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழில் இருக்கக்கூடிய சங்க இலக்கியம் முழுவதும் அதில் ஆய்வு செஞ்சு பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்கிறேன். இது எல்லாம் என் தகுதியே கிடையாது, எல்லாம் கட்டுறது கைமண் அளவு தான். அப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை காதில் வாங்கிட்டு ஏதோ ஒன்று கேட்டுட்டு இதுதான் இந்த உலகம், நமக்கு பிடிச்சவங்க. நீங்கள் அந்த ஆராய்ச்சியில் ஒரு செய்தி ஒன்று சொல்லுவாங்க, காய்தல் ஓத்தல் அகற்றி ஒரு பொருட்கண் ஆய்தல் அறிவுடையர் கண்ணதுன்னு சொல்லுவாங்க.
உவத்தலின் கண் உற்றகுணம் தோன்றாதாகும், காய்தலின் கண் குற்றமும் தோன்றா கெடும். அதாவது நீங்கள் ஒன்று ரொம்ப நேசிச்சிட்டிங்கன்னா அது செய் அதுலேருந்து வரக்கூடிய தப்பு நம்மளுக்கு ஒத்துக்க மாட்டோம். அப்போ இயல்பாக ஒரு விஷயத்த நம்ம கவனிக்கணும். அப்படி கவனிச்சாதான் இந்த சொசைட்டிக்கு அது பயனுள்ளது. நம்ம நிறைய விவாதங்கள் ஏதோ ஒன்றா பேசிகிட்டே இருக்கலாம், ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த சொசைட்டியில் போய் நிற்குதுன்னா அது கடைசியில் நம்ம பரம்பரையை, நம்ம குடும்பத்தையே பாதிக்கும். உலக தலைவர்கள், நம்ம நிறைய தலைவர்கள் வரலாறு படிக்கலாம். சேகுவராக இருக்கட்டும், ஃபிடல் காஸ்ட்ரோவாக இருக்கட்டும், ஐன்ஸ்டீன்ல யாரை இந்த வரலாறுகள்லாம் படிக்கிறோம். சரி, ஓகே, ஏன் படிக்கிறோம், என்ன பயன் அதனால்? எங்கள் அம்மாவுக்கு என் அக்கா தங்கச்சிக்கு பயன்படாத ஒரு சாதாரண ஒரு அடிப்படை உரிமைகளை ஒரு ஆள் பேசுகிறான்னா, சே அது ஏதோ ஒரு நல்லா இருக்குல்ல. கண்டிப்பாக அவர் க தமிழ் காட்டு மிராண்டி ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டாரு, சொன்னார் தான். உன் பார்வைக்கு தப்புன்னா நண்பா எனக்கும் தப்பு தான், எனக்கும் தானே தாய்மொழி. அதே நேரத்தில் பெண்களுக்கு உரிமை வேணும், பெண்கள் வந்து சொத்துரிமை வேணும், இந்த தேவதாசி முறையெல்லாம் ஒழிச்சிடணும் அப்படின்னு பேசுகிறாருன்னா நண்பா அது நம்ம குடும்பத்துலேருந்து யாரோ ஒரு ஒரு பெண்மணிக்கு ஒரு ஆள் பேசுகிறேன்னா அது நல்ல விஷயம் தானே. ரஜினி அவர்கள் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியில் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாரு. உடனே ரஜினி இந்த கட்சி சங்கி, அவர் நல்லவர் கெட்டவர், அது இல்லை நண்பா. யதார்த்த ஒரு உரைநடைக்கு வரும், வா பேசலாம், யதார்த்தமாக பேசலாம். வன்மம்லாம் கிடையவே கிடையாது. முகம் தெரியாத எத்தனையோ நண்பர்கள் அதை கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்காக நமக்காக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ரஜினி அந்த ஒரு ஸ்பீச்சில் என்ன சொன்னார்னா, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், உணவுலாம் இருக்குது, அதில் பலவிதமான பதார்த்தங்கள்லாம் வைக்கிறாங்க. ஒரு சிலது நம்மளுக்கு பிடிக்கலன்னா அந்த இலையை அப்படியே மூடிட்டு வரும், பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டு வருவோம். அப்போ பிடிக்காத அந்த ஒரு விஷயத்தையே நம்ம மற்றவங்ககிட்ட சொல்கிறோன்னா அந்த கல்யாண வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ வருத்தப்படுவாங்க, ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சேன்னு. நண்பா, இங்கே எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. சீமான் அவர்கள் மீது எனக்கு என்ன ஒரு வன்மம்? ஒன்றுமே இல்லையே. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அற்புதமான பேச்சாளர். ஏங்க, சீமான் பேச்சை வந்து ரசிக்காதவங்க யாருங்க இருக்கிறான்? சீமானை திட்டுறவங்க கூட அவர் பேச்சை ரசிப்பாருங்க. அது அது ஒரு ஒரு கலை. அது நான் அவருடைய திரைப்படங்கள், தம்பி போன்ற திரைப்படங்கள்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பாக்கம். நான் அதெல்லாம் இல்லைன்னே சொல்லியே. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ரொம்ப நாள் நம்பிட்டாங்க ஒரு பெரிய ஒரு ஆளுமையை, திடீர்னு வந்து இல்லை நீங்கள் நம்புறதெல்லாம் தப்புன்னு சொன்னால் இளைஞர்கள் மனசில் ஒரு தப், அப்போ நம்ம படிக்கிற எல்லாமே தப்பான ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா அது தப்பான ஒரு ஒரு சமுதாயத்தை நம்ம வாண்டடாக கிரியேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அது அப்போ பெரியார் எந்த இடத்துல நீங்கள் முரண்படுறீங்களோ அந்த இடத்துல இது முரண். ஆனால் அந்த அதே நேரத்தில் இந்த மனுஷன் இதெல்லாம் செஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா? பாரதியாரை வந்து சீமானவர்கள் கொண்டாடுறாரு. பாரதியாரை முரண்படக்கூடிய ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுங்களா? பாரதியார் வந்து நம்மளுக்கு சுதந்திரம் வேணும்னு நினைக்கிறாரு. அயோத்திதாச பண்டிதர் என்ன கேட்குறாரு? பாரதி அவர்களே, முதல்ல ஜாதியை கலைப்போம், அதுக்கப்புறம் சுதந்திரம் பற்றி பேசுவோன்றாரு. இது அயோத்திதாசர் அந்த அவருடைய சிந்தனையும் பாரதியார் சிந்தனையும் இங்கே முரண்படுது. அதே நேரத்தில் பாரதியும் இந்த சமுதாயத்துக்கு வேணும், அயோத்திதாச பண்டிதரும் வேணும். நீங்கள் ஒரு ஆளை கொண்டாடுறதுனால கொண்டாடுறது தப்பு கிடையாது. இன்னொரு ஆள் தப்பான ஆளுன்னு சொன்னீங்கன்னா, அதுவும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர்களை சொல்லும் பொழுது சமத்துவமாக சகோதரத்துவமாக அன்பாக போயிட்டுருக்கு இந்த சமுதாயத்தில். ஒரு சின்ன பிரச்சனை நம்மளா இந்த தமிழ்நாடு ரொம்ப அமைதியாக போயிட்டுருக்கு. இப்போ சமீப காலமாக இந்த சண்டைகள் சண்டைகள் இதுக்கு எங்கே தான் தீர்வு இருக்குது சகோதரா? உங்களுடைய நம்பிக்கைகளை நான் கை வைக்கலை, உங்களுடைய தலைவரை நான் தப்புன்னு சொல்லலை. பெரியாரை நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்க, அது உங்களுடைய நம்பிக்கை, அது உங்களுடைய அனுமானம், நீங்கள் சேகரித்த தகவல் திரட்டு, அதில் நான் எந்த கருத்தும் நான் முரண்படலை. அதே வேளையில் பெரியாரை நம்பக்கூடிய அவருடைய கருத்துகளுக்கு முக்கியத்துவம், அதை நோக்கி பயணம் செய்யக்கூடிய சகோதரர்களும் இங்கே இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி இந்து இஸ்லாமிய தோழர்கள் இவங்க அவங்க அவங்க நம்பிக்கைகளில் இணக்கமாக போகிறாங்களோ, அதுபோல பெரியாரை ஏற்பவர்கள், பெரியாரை எதிர்ப்பவர்கள், நீங்கள் உங்களுடைய அடுத்த கட்ட இந்த சமுதாயத்திற்கு தேவையான நகர்வுகளை எடுத்து நீங்கள் போனீங்கன்னா வரக்கூடிய இளம் தலைமுறை ரொம்ப அற்புதமாக உங்களை பார்த்து உங்களுடைய நியாயமான வழிகாட்டுதலின்படி கட்டாயம் வருவார்கள். ஏன்னா இங்கே நிரந்தரமான நல்லவன் அப்படின்னு யாருமே கிடையாது. அதுவும் அரசியலில் உங்களுக்கு தெரியாத என்ன இருக்குது, ரொம்ப நாளாக நம்பிட்டே இருப்போம். கடைசியாக ஒரு உச்சக்கட்டத்தில் ஒரு பீடத்தில் போய் உட்காரும் பொழுது அவருடைய பழைய தப்புகள் எல்லாம் கலருவாங்க. அப்போது இந்த மனுஷனையா நம்ம நம்பணும் அப்படின்னு கட்டாயமாக ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். சேகுவரான ஒரு பெரிய லீடர், கியூபா லீடர். சே வந்து தனி மனித ஒழுக்கம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிறைய படி சேவை படித்தவங்க சொல்லுவாங்க, ஏங்க அவர் ஒரு லீடருங்க, நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு தனி மனித ஒழுக்கம்னு பேசுகிறதே முதல்ல தப்பு, உங்கள் நாக்கை வெட்டிடுவேன்னு என்ன சொல்லுவாங்க. நான் அதை மதிக்கிறேன் அந்த கருத்தை. சுருட்டு பிடிக்கிறார், அவர் சுருட்டு பிடிச்சா உனக்கு என்ன, அவர் அவர் யாரை எதிர்த்தார், அவர் எப்படியாப்பட்ட தலைவர் தெரியுமான்னு என்னை திட்டுவாங்க. அதை நான் மதிக்கிறேன், நான் அதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா சே வரல நான் படிச்சிருக்கிறேன். இங்கே அது தேவையில்லையே. கண்ணதாசன் ஒரு அற்புதமான ஒரு பாடலாசிரியர் இல்லை, அவரா மாதிரி அந்த சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டுதடா, எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, நான் இதய தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா, பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, நான் இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடான்னு இப்படி உள் அந்த ஒரு மனித அந்த உளவியல் அடிப்படையில் இல்லை அமைதிக்கு பேர் தான் சாந்தி, கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். இப்படி கண்ணதாசனுடைய வரிகளை சொல்லிட்டே போகலாம். கண்ணதாசனுடைய கண்ணதாசனுடைய அந்த ரசிகர்கள் யாராலும் அவங்க கிட்ட போயிட்டு அந்த ஆளைய ரசிக்கிறீங்க, அவர் எவ்வளோ பெரிய குடிகாரர் தெரியுமா அப்படின்னு சொன்னால் என்னை எப்படி அசிங்கப்படுத்தும், ஏ அறிவு கட்டவனே, படைப்பாளர் அவர் அப்படிதான்டா இருப்பார் அப்படின்னு என்ன கேட்பாங்கல்ல. அப்போ நம்ம ஒரு மனுஷனுடைய தனி மனித வாழ்க்கையில போய் கை வைக்கணும்னு ஆசைப்பட்டா, உங்களில் யார் ஒருவர் பாவம் செய்யாதிருக்கிறீர்களோ அவர்கள் இந்த பெண்மணியின் மீது கல்லெறியுங்கள் சொன்னது வந்து ஜீசஸ். எவ்வளோ பெரிய ஒரு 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 தலைவருங்க அவரு. அவர் தன்னை கடவுள் எங்கேயுமே ஜீசஸ் சொல்லிக்கல, ஒரு இறை தூதர். அவர் என்ன சொன்னார் பாருங்க, ஒரு பொண்ணு தவறான தொழில் செய்கிறான்னு அந்த ஊர் மக்கள் எல்லாம் கழுத்தைக்கு அடிக்கும் பொழுது, உங்களில் யார் ஒருவர் பாவம் செய்யாது இருக்கிறீர்களோ அவர்கள் இந்த பெண்மணியின் மீது கல்லெறியுங்கள் சொன்னது இயேசு பெருமான். அப்போ தனி மனித வாழ்க்கைன்னு நம்ம ஒரு ஆளை விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சா ஜீசஸையே சிலுவையில் அரைஞ்சிட்டோம் இல்லை? அப்படி நீங்கள் நமக்குள்ள தோழர்களே, நமக்குள்ள சண்டை போடுற நேரம் இது இல்லை. இந்த சமுதாயம் பல்வேறு வினாக்களோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்ம இளைஞர்களுக்கு, நம்ம அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய நன்மைகள் நிறைய இருக்குது. இந்த உலகமயமாதலில் இந்த சுற்றுச்சூழல், இன்னைக்கு கூட ஸ்கவுட் நிகழ்ச்சி மிக அற்புதமாக முடிச்சுட்டு வந்திருக்கிறோம். இங்கே நம்ம கல்லூரியில் இப்போ தான் ஸ்கவுட் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்திருக்கோம். நம்ம இந்த சமுதாயத்தில் செய்ய வேண்டிய நன்மைகள் அதிகமாக இருக்குது. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸில் தீ பிடிச்சி எரிஞ்சுது. இப்போ அண்மையில் ரெண்டு விமானங்கள் அங்கே சேதாரமாச்சு. இப்போ ட்ரம்ப் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் யோசிக்கிறாரு, இது ஏதாவது சதியாக இருக்குமா இல்லை இயற்கையான விஷயமானு. இப்போ உலகத்தில் நம்ம சுற்றி நிறைய பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது. ஒரு சின்ன ஒரு தலைப்புக்குள்ளே நம்ம மாட்டிக்காமல் கல்வியின் அடிப்படையில் அறிவார்ந்த முறையில் இந்த சமுதாயத்தை எப்படி நம்ம மேலே கொண்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக இருந்தே ஆகணும். தோழா, சகோதரா, உன்னை பெற்றவள் தான் எனக்கும் தாய், என்னை பெற்றவள் நீ தாயாக ஏற்றுக்கினாலும் சகோதரியாக ஏற்றுக்கினாலும் அது உன்னுடைய விருப்பம். இந்த சமுதாய, அதாவது இந்த சமூக ஊடகங்களில் யாரோ இரண்டு தலைவர்களுக்காக ஏன் என் தம்பி என் அண்ணா நம்ம ஏன் சண்டை போட்டுக்கணும்? நம்மனா நம்ம மட்டும் இல்லை, நம்மள மாதிரி நிறைய பேர் சண்டை போட்டுட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த பதிவு போய் சேரட்டும்.
சொல்லுவாங்கள்ல, ஒரு ஒரு சென்டென்ஸ், நல்ல சென்டென்ஸ், வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது நம் மக்களாக இருக்கட்டும். தோழர்களே, அன்பை விதைப்போம், அன்பையே அறுவடை செய்வோம். உங்கள் யாவரையும் என்னுடைய உணர்ச்சி மிகு கருத்துக்கு செவிசாய்த்து என் பக்கம் வாருங்கள், நான் சொல்வதை கேளுங்கள் என்பது இந்த பதிவு கிடையாது. தோழர்களே, சிந்தியுங்கள், செயல்படுவோம், வன்ம சிந்தனைகளை வேறறுப்போம், அன்பையே விதைப்போம். வாழிய தமிழ்நாடு, வாழிய பாரதமணி திருநாடு. சமுதாயத்தை நேசிப்போம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். வணக்கம்.